நீங்க நன்றாகத்தான் பாடுங்கம்மா ரச்சிதமே தாயி.
தன்னே நானே தானே நன்னே நானே ஏ தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அவ செம்புலையே முத்து பேச்சு செல்வ செத்து ராங்கி பட்டு செடியை கேட்டு வாங்கி இங்க சேர்ந்தா போனா தானாகனே போடுங்கம்மா ஓங்கி.
தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மாறி பூரந்த இடம் மலையாளம்மா தேசம் பொடி மங்காத பிரகாசம் அவ மணக்கு தவா கொண்ட இலே மல்லிகை மலர் வாசம்.
தன்னே நானே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம காளியவ பிறந்த இடம் கங்க நடுந்தேதும் அழகு கருணா பிரகாசம் இவருக்கு கணக்கு தவா கொண்ட இலே கதம்ப மலர் வாசம்.
தன்னே நானே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம தேவியவ பிறந்த இடம் தெய்வ கைலாசம் சகஜோதி பிரகாசம் அவளுக்கு செவக்கு தவா கொண்ட இலே செம்பூகம் மலர் வாசம்.
தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நந்தாவன கண்டூரந்து நல்ல மலரை எடுத்து வளநர நாளே தொடுத்து நம்ம நம்ம முத்து மாரிக்குத்தான் நன்றாகவே படைத்து.
தன்னே நானே தானே நன்னே நானே ஏ தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம பூங்காவன கந்தூரந்து பூத்த மலரை எடுத்து ஆனா புதுமையாக தொடுத்து நம்ம பொண்ணு முத்து மாரிக்குத்தான் பூசைக்காக படைத்து.
தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அந்த செடிக்கு செடி பூவுகளை சீராகவே எடுத்து நம்ம சிங்காரமா தொடுத்து நம்ம செல்ல முத்து மாரிக்குத்தான் சிறப்புடனே படைத்து.
தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கொடிக்கு கொடி பூவுகளை கொடாரனா எடுத்து அதை கோத்து நம்ம தொடுத்து நம்ம கோயில் கொண்ட மாரிக்குத்தான் கும்போடுவோம் படைத்து.
தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஊரு நீயா தாமரையும் ஓடும் கொடி மேலே மலர் உதிர்ந்து விடும் கீழே நம்ம உத்தமைக்கு தொடுத்திருந்த ஊசி முனையாலே.
தன்னே நானே தானே நானே தனதானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த வைகரையா தாமரையை வளரும் கொடி மேலே மலர் வளர்ந்ததொரு கீழே நம்ம வழக்கம் போல தொடுத்திருங்க வகமாலே.
நன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கரையார தாமரையா காக்கி கொடி மேலே மலர் கனிந்ததொரு கீழே நம்ம கரகத்துக்கு தொடுத்திருங்க கை விரலாலே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம அம்மானோட கோயிலுக்கு அஞ்சு செவன் வாரம் யாரு யாரு நேரம் அவளை அயக்காம வருபவர்க்கு செய்வா உபகாரம்.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே ஒரு தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம மாரியத்தா கோயிலுக்கு மதம் ஒரு வெள்ளி மயிலாடி வரும் துள்ளி அவளை மறக்காம வருபவர்க்கு வரம் கொடுப்பா சொல்லி.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம அம்மாவோட பேர சொல்லி ஒன்னா வேற தான் இருப்போம். அவளுக்கு அக்கினி சட்டி எடுப்போம். நம்ம ஆடு வெட்டி பொங்கலிட்டு அம்மனுக்கு படைப்போம்.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நம்ம தேவியோட பேர சொல்லி தீச்சட்டியும் எடுப்போம். அவளுக்கு சேவரத்தை பொங்க வச்சு தேவிக்கு நம்ம படைப்போம்.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.